கிளிநொச்சியில் சட்டவிரோத மணல் அகழ்விற்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த நபர் மணலேற்றி வந்த டிப்பர் மோதி உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் திட்டமிட்ட கொலை என்று குற்றம் சாட்டப்படுகின்றது. இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, தமிழர் பகுதியில் திருமணம் முடித்து ஒரு மாதங்கள் நிறைவடைந்த நிலையில் இளம் குடும்பஸ்தர் வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த நிலையிலே விபத்தில் சிக்கி உயிரிழந்திருக்கின்றார். இது தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். அது தவிர யாழ்ப்பாணத்தில் வாளுடன் நடமாடி திரிந்தவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். அது தவிர யாழ்ப்பாணத்தில் பேருந்தின் மிதிபலகையில் இருந்து முகங்கழுவ முயற்சித்தவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இவை தொடர்பாகத்தான் இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் jk report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் தொடர்ந்து சட்டவிரோதமான முறையிலே மணல் அகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் தான் கிளிநொச்சி திருவையாறு பகுதியைச் சேர்ந்த சோபநாத் எனப்படுகின்ற முப்பத்தி ஐந்து வயதுடைய நபர் இதற்கு எதிராக குரல் கொடுத்து வந்ததாக கூறப்படுகின்றது. அந்த வகையில் சட்டவிரோதமான மணல் அகழ்விற்கு எதிராக கிளிநொச்சி போலீசிலும் வவுனியா போலீசிலும் அவர் தகவல் கொடுத்ததாகவும், அது தவிர நூற்றி பத்தொன்பது என்கின்ற போலீஸ் அவசர இலக்கத்திற்கு அடிக்கடி தொடர்பு கொண்டு இந்த விவரங்களை அவர் தெரிவித்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தான் குறித்த அந்த நபர் தனது மனைவியுடன் கிளிநொச்சி நகரில் இருந்து இரணைமடு நோக்கி மோட்டார் சைக்கிளிலே பயணித்துக் கொண்டிருந்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் வில்சன் வீதி மொட்டை பாலத்திற்கு அருகிலே மோட்டார் சைக்கிளை நிறுத்தி இருக்கின்றார். அப்போது அவருக்கு பின்னால் மணலுடன் வந்த டிப்பர் ஒன்று மோட்டார் சைக்கிளை நோக்கி வருவதை அவரது மனைவி அவதானித்து வீதியின் எதிர் திசைக்கு ஓடியிருக்கின்றார். அது தொடர்ச்சியாக பின்னால் வந்த டிப்பர் மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற குறித்த நபரை மோதி தள்ளியதாகவும் அவர் பின் சில்லுக்குள் சிக்கின்றதாகவும் அதன் தொடர்ச்சியாக டிப்பரில் இருக்கின்ற மணல்கள் அவர் மீது கொட்டப்பட்டதாகவும் அவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பாக தற்பொழுது உறவினர்களும் தகவல்களை வெளியிட்டிருப்பதாக ஜாலில் இருந்து இயங்குகின்ற இணையதளங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதனை தாண்டி உறவினர்கள் சொன்னது போலதான் அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சியிலும் தெரிய வருகின்றது என்றும் கூறப்படுகின்றது. எனவே இந்த சம்பவம் தொடர்பாக சரியான முறையிலே விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று உறவினர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். எனவே சட்டவிரோதமான மணல் அகழ்வுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த நபர் ஒருவர் இவ்வாறு டிப்பர் மண்ணேற்றி வந்த நிலையிலே அவர் மோதி உயிரிழந்திருக்கின்றார். அந்த மணலும் சட்டவிரோதமாக ஏற்றப்பட்டு வந்ததாகவும் உறவினர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இது தொடர்பாக போலீஸ் விசாரணையில் தான் மேலதிகமான தகவல்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மற்றொரு செய்தியாக, திருகோணமலை பகுதியிலே இடம்பெற்ற கோர விபத்தில் இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் திருமணம் முடித்து ஒரு மாதங்கள் நிறைவடைந்த நிலையில்தான் இவ்வாறு நேற்றைய தினம் விபத்தில் சிக்கியதாக செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறித்த சம்பவம் திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதி சீனக்குடா பகுதியில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் கிண்ணியா குறிஞ்சாங்கேணி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய திருமணமான இளம் குடும்பஸ்தரே பலியாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த நபர் திருகோணமலை ஜமாலியாவில் இருக்கின்ற அவரது பெற்றோரின் வீட்டிலிருந்து மனைவியின் வீட்டுக்கு, அதாவது கிண்ணியாவிலே அமைந்திருக்கின்ற மனைவியின் வீட்டுக்கு செல்வதற்காக மோட்டார் சைக்கிளில் பயணித்த நிலையில் ராணுவ வாகனம் மோதி அவர் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விபத்து தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிய வருகின்றது. திருமணம் முடித்து ஒரு மாதங்கள் கடந்த நிலையிலே இவ்வாறு இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இவ்வாறான விபத்து சம்பவங்களால் பலர் உயிரிழந்து கொண்டு இருக்கின்றார்கள். இது வடக்கு கிழக்கு பகுதியில் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. எனவே வீதியில் பயணிக்கின்றவர்கள், வாகனத்தை செலுத்துகின்றவர்கள் மிக மிக அவதானமாக இருங்கள். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் வாளுடன் நடமாடிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அனைவருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்தில் அடிக்கடி வாள்வெட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றது, பலர் கொலை செய்யப்படுகின்றார்கள். அந்த வகையில் அண்மையில் கூட இரண்டு கொலை சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. திருநெல்வேலி சந்தை பகுதியிலே ஒரு கொலை சம்பவம் பதிவாகி இருந்தது. அதேவேளை வடமராட்சி பகுதியிலும் பிரான்சிலிருந்து வந்த நபர் ஒருவர் பெற்றோருடன் வசித்து வந்த நிலையில் கொலை செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு பல சம்பவங்கள் யாழ்ப்பாணத்திலே பதிவாகி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தான் போலீசாருக்கு ஒரு ரகசிய தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கிறது. வட்டுக்கோட்டை முதலி கோவிலடியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வாளுடன் நடமாடுவதாக போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அந்த நபரை கைது செய்திருந்ததுடன் அவர் உடமையில் வைத்திருந்த வாளை மீட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அவரை மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் நீதிமன்றம் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருக்கின்றது. அதற்கமைய தற்பொழுது அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான செய்திகளும் வெளிவந்திருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் பேருந்தின் மிதிபலகையிலிருந்து முகங்கழுவ முயற்சித்த நபர் கீழே விழுந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் அவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அனுராதபுரத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் யாழ்ப்பாணத்திலே தனியார் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வருவதாகவும், இந்த நிலையில் அனுராதபுரத்திலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு அவர் பேருந்திலே வந்து கொண்டிருந்த போது யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் பேருந்தின் மிதிவலையில் இருந்து முகங்கழுவ முயற்சித்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் செம்மணி வளைவிலே பேருந்து சென்ற போது அவர் தடுமாறி கீழே விழுந்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அவர் மயக்கமடைந்த நிலையில் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகின்றது.
இவ்வாறு உயிரிழந்தவர் அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்த சிவகுமார் எனப்படுகின்ற முப்பத்தி ஐந்து வயதுடைய நபர் என்று தெரிய வருகின்றது. பேருந்தில் ஆபத்தான முறையில் பயணம் செய்வதோ அல்லது படிக்கட்டில் நின்று முகம் கழுவுவதோ அல்லது படிக்கட்டில் நின்று பயணம் செய்வதோ அல்லது படிக்கட்டில் இருந்து வேடிக்கை பார்ப்பதோ இவ்வாறான பல சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. இவ்வாறு சிலர் செயற்படுகின்ற போது சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் விபத்துக்குள்ளாகி அவயங்களை இழக்கின்றார்கள் அல்லது உயிரை இழக்கின்றார்கள். எனவே இந்த பேருந்தில் பயணிக்கின்ற போதே மிக மிக அவதானமாக பயணிங்கள். இந்த வீதி விபத்துக்களாலும் வாகன விபத்துக்களாலும் தொடர்ந்து உயிரிழப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த செய்தியில் கூட திருகோணமலையில் ஒருவர் திருமணமாகி ஒரு மாதம் கடந்த நிலையில் உயிரிழந்திருக்கின்றார். அதே போல யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இவ்வாறு ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து எமது பகுதியில் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
அது வெட்டினாங்கன்னா பெரிய இழப்பாக இருக்குது இப்போ.
ம்.
அது மட்டும் தேவையில்லை. ஆ, வெட்டினா இழப்பு கூட. வெட்டினா குளம் கட்டி கட்டி செய்ய மாட்டாங்க. குளம் கட்டி கஷ்டப்படுறவங்க செய்ய மாட்டாங்க.